கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் எது இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதை கொடுக்க ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். ஒருவேளை நீண்ட நாளாய் எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அந்த ஜெபத்தை கேட்டு பிள்ளையை கொடுக்க ஆண்டவர் இன்றைக்கு சித்தம் உள்ளவராயிருக்கிறார். அல்லது நீண்ட நாளாய் எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் அதை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். அல்லது என்னுடைய பிள்ளையின் எதிர்காலம் நன்றாக அமைந்தால் போதுமே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை சீரமைக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கடன் பிரச்சனையை குறித்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். அந்த கடன் பிரச்சனையை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட யாருக்கு ஆண்டவர் அதை செய்வார் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் நான்காம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியானவன் என்று சொன்னார். தேவ ஜனமே, இந்த காரியங்கள் நடந்த பின்பு என்று வசனம் ஆரம்பிக்கிறது. அப்படி என்றால் அதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆபிரகாமும் லோத்தும் ஒரே இடத்திலிருந்துதான் புறப்பட்டு வருகிறார்கள். வழியிலே அவர்களுடைய ஆஸ்தியை பூமி தாங்கக்கூடாததானபடியினால் அவர்கள் இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிகிறார்கள். அந்த நேரத்திலும் கூட லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து அவனுக்கு எது நன்றாக தோன்றினதோ அதைத்தான் பிடித்து கொண்டு போகிறான். ஆனால் அந்த இடத்தில் பாவம் அதிகமாயிருந்து அவன் சிறைப்பட்டு போன பின்பு ஆபிரகாம் தன்னோடு கூட சில மனிதர்களை கூட்டிக் கொண்டு போய் அவனை மீட்டு கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஆண்டவர் ஆபிரகாமோடு பேச ஆரம்பிக்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆண்டவரே, எனக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன் என்று சொன்ன போது ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு கற்பத்தின் கனியை தருவேன். நீ நினைக்கிற உன்னுடைய வேலைக்காரரின் மகன் உன் சுதந்திரவாளி அல்ல, உனக்கென்று நான் ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தேவ ஜனமே, இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆபிரகாம் லோத்து தன்னை விட்டு பிரிந்ததை அறிந்தும், தன்னை விட்டு நல்ல இடத்தை தெரிந்து கொண்டு போனான் என்று அறிந்தும், அவன் கஷ்டப்படும் போது அவனை மீட்டு கொண்டு வந்த, திருப்பி கொண்டு வந்த அந்த இருதயத்தை ஆண்டவர் பார்த்தார். மற்றவர்களுக்காக நீ இவ்வளவு செய்யும் போது உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்ய போதுமானவர் என்று சொல்லி ஆண்டவர் கேட்டு அந்த இடத்தில் பார்ப்போம் என்றால் ஆபிரகாமே ஜெபித்தது போல இல்லை. ஆண்டவர் முதலாவது வந்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகம், மகா பெரிய பலன் என்று சொல்லும் போதுதான் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர், பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளையை தருவீரா என்று அவன் கேட்கிறான். ஆண்டவர் அதை கொடுப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கும் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்களாய் சில காரியங்கள் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அதற்காக ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், யார் யார் நெருக்கத்தில் இருக்கிறார்களோ, யார் யார் கஷ்டத்தின் பிடியில் இருக்கிறார்களோ, அல்லது யார் யார் உங்களைப் போல குழந்தை இல்லாமல், வேலை இல்லாமல், கடன் பிரச்சனையில் மூழ்கி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். அன்றைக்கு லோத்துவை சிறைபிடித்துக் கொண்டு போனார்கள் என்று கேள்விப்பட்ட ஆபிரகாம் போய் மீட்டு கொண்டு வருகிறான். அந்த நேரத்தில் ஆண்டவர் இவனுடைய சிறையிருப்பை மாற்றுவதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் உங்களுக்கு எது இல்லை என்று அல்லது நீண்ட நாளாய் எந்த காரியத்திற்காக ஜெபித்து பதில் வரவில்லை என்று நினைக்கிறீர்களோ, அந்த காரியத்தில் கஷ்டப்படுகிறவர்களை நினைத்து அவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாறுவதை காண்பீர்கள். அன்றைக்கு யோபு அதைத்தான் செய்தான். அவனுக்கே ஒன்றுமில்லை, எல்லாவற்றையும் இழந்த நிலையில் தன் சிநேகிதருக்காக ஜெபித்தான். நடந்தது என்ன? ஆண்டவர் அவன் சிறையிருப்பை மாற்றினான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் பாவத்தில் சிக்கி இருக்கிறவர்களின் விடுதலைக்காக ஜெபியுங்கள். கர்ப்பத்தின் கனி இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள். வேலை இல்லையே என்று திரிந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள். கடன் பிரச்சனையில் மூழ்கி என்ன செய்ய போகிறோம் என்று கலங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள். அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.